Hello friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு ஒரு ஏற்ற பக்காவான சைடிஷ் தான். எப்போவுமே இட்லி தோசைக்கு வந்து சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா இது மாதிரி தஞ்சாவூர் கும்பகோணம் ஸ்பெஷல் kadappa ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். சின்ன தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியை ஓவராகவும் குக் பண்ண வேண்டாம், ஒரு சும்மா ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காவில் சோம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கையும் பாசிப்பருப்பையும் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். தேங்காய் கூட வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கசகசா, முந்திரி, சோம்பு, பொட்டுக்கடலை எல்லாம் அரைச்சி வச்சுருந்தா அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதிக நேரம் கொதிக்க வைக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கணும்னா நம்மளுக்கு கும்பகோணம் தஞ்சாவூர் ஸ்பெஷல் சூப்பரான kadappa ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, பொங்கல் கூட சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்து மறந்துடாதீங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.
Thank you, thank you for